வரலக்ஷ்மி நோன்பு முதல் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு அம்மனை வீட்டுக்கு அழைச்சிக்கணும். கலசம் வச்சு அம்மனை எப்படி வீட்டுக்கு அழைச்சிக்கணும் அப்படின்றத இந்த ரீலில் பார்க்கலாம். வீடியோவில் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருப்பேன். வியாழக்கிழமை அன்னைக்கே சாயங்காலம் இந்த மாதிரி ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி ஒரு கலச சொம்பில் சுத்தமான நீர் நிறச்சிக்கணும். அதில் நீங்கள் பன்னீரும் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் ஒரு துளி, குங்குமம் ஒரு துளி, ஒரு லெமன் சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய் 2, கிராம்பு 2, பச்சை கற்பூரம் நல்லா தூள் செஞ்சு சேர்த்துக்கோங்க. மல்லிகைப்பூ இல்லை வேறு ஏதாவது பூக்கள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து மா இலை கண்டிப்பாக வைக்கணும். மா இலை இல்லைன்னா வெற்றிலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கலச தேங்காவும் மஞ்சள் தடவி இந்த மாதிரி மஞ்சள் கயிறு ஒன்று கட்டிடுங்க. அதுக்கடுத்து முகம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அலங்காரம் செஞ்சு வாசல்ல இருந்து கற்பூர தீபம் தூபம் எல்லாம் காமிச்சு வீட்டுக்கு அம்மனை அழைச்சிக்கோங்க.